காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 157. மூல சாஸ்திரமும் மாறான சம்பிரதாயமும். பொதுவான சாஸ்திர ஆச்சாரம் இருக்கும்போதே அதற்குள் வித்தியாசமாக சில குல ஆச்சாரங்கள் சம்பிரதாயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மூல சாஸ்திரத்தில் இருப்பதற்கு கூடுதலாகவும் சில சின்ன அம்சங்களில் அதற்கு மாறாகவும் கூட நீண்ட காலமாகவே நல்ல சிஸ்டர்கள் உள்பட பலரும் அனுசரிக்கிற அநேக சம்பிரதாயங்கள் எப்படியோ ஏற்பட்டிருக்கின்றன. ஒன்றுக்கொன்று வித்தியாசமான இந்த பல ஆச்சரணைகளை குலாச்சாரம், தேசாச்சாரம் என்ற பெயர்களில் பிற்கால தர்மசாஸ்திரங்களே ஒப்புக்கொண்டிருக்கின்றன என்றும், சாஸ்திரத்தில் நிரம்ப பயபக்தியுள்ள பூர்வீகர்கள் காலத்திலிருந்தே இப்படிப்பட்ட மாறுதல்களும் செய்யப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு இப்படி பண்ணலாம் என்று ஏதோ ஒரு திவ்ய ஆக்ஞை கிடைத்துத்தான் மாறுதல் செய்திருப்பார்கள் என்று வைத்துக்கொண்டு அந்தப்படியே நாமும் பண்ணி கொண்டு போகலாம் என்றும் சொன்னேன். இதனால் இப்போது நாமும் தலைக்கு தலை தோன்றின மாதிரியெல்லாம் மாற்றிக்கொண்டு போகலாம் என்று அர்த்தமாகாது. நாம் பண்ணுகிற மாறுதல் இப்போதெல்லாம் மனசாட்சி என்று பெரிசாக சொல்கிறார்களே, அதன்படி நமக்கு திருப்தியாய் இருந்துவிட்டால் மட்டும் போதாது. அதற்கு பரமேஸ்வரனின் அங்கீகாரம் இருக்கிறது என்று நமக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். குலாச்சாரம் தேசாச்சாரம் என்று நமக்கு தெரிந்து அநேக தலைமுறைகளாக வந்திருப்பவை மூல சாஸ்திரங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக போகிற இடங்களில் கூட அவற்றின் வழியிலேயே நாமும் போவதில் தப்பில்லை என்று நான் சொன்னாலும், இப்போது ரொம்பவும் சாஸ்திரஜர்களாக இருக்கப்பட்ட சில பேர் சித்தாந்தம், அதை வைத்து உண்டான ஆத்மார்த்தமான அனுஷ்டானங்கள், சின்னங்கள் ஆகியவற்றில் குலாச்சாரப்படியே பண்ண வேண்டுமென்றாலும் இவ்வளவு ஆத்மார்த்தமாக இல்லாத விஷயங்களுக்காக தேசாச்சாரம் குல ஆச்சாரம் என்ற பெயர்களில் ஆதி வைதிக ஆச்சாரத்துக்கு வித்தியாசமாக போவது சரியில்லைதான். மூலத்தை தான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் என்று தைரியமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறதிலும் சாரம் இல்லாமல் இல்லை. தேசாச்சாரம் குலாச்சாரம் முதலியவற்றை பற்றி சற்று முன் நான் சொன்னதற்கு ஒரு சப்கிளாஸ் போட்டால் தேவலை என்று இப்போது தோன்றுகிறது. அதாவது ஒரு சித்தாந்தத்தோடு சேராமலே மூல சாஸ்திரத்துக்கு மிகவும் வித்தியாசப்பட்டிருக்கிற சில பழக்கங்கள் பல தலைமுறைகளாகவே ஏதோ காரணங்களுக்காக ஒரு சம்பிரதாயமாக வளர்ந்து வந்திருந்தால் கூட இவற்றை ஒரிஜினல் சாஸ்திர பிரகாரமே திருத்தினால்தான் தேவலை என்று தோன்றுகிறது. உதாரணமாக 3 தலைமுறைகளுக்கு பொதுவான மூதாதை இல்லாவிட்டால்தான் உறவுக்காரர்களுக்குள் கல்யாணம் பண்ணலாம் என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஆரோக்கியத்தின்படி இரத்த பந்துக்களுக்குள் விவாகம் பற்றி சொல்கிறவர்களும் சாஸ்திரம் சொல்வது சரியே என்கிறார்கள். ஆனாலும் நம் தட்சிண தேசத்தில் நீண்ட காலமாகவே பரம வைதிக குடும்பங்களில் கூட அத்தான் அம்மங்காள், அம்மாஞ்சி அத்தங்காள் என்று அத்தை மாமா சந்ததிகளுக்கிடையே, அதாவது இரண்டாவது மூதாதையான தாத்தாவே பொதுவாய் இருக்கிற உறவு முறையில் சாஸ்திரத்துக்கு முரணாக கல்யாணம் பண்ணி கொண்டுதான் வருகிறார்கள்.
இன்னும் ஒரு படி மேலே போய் மாமா மருமாளே பண்ணிக்கொள்வதையும் சில இடங்களில் பார்க்கிறோம். இதென்ன அநியாயம் என்று வடக்கத்திக்காரர்கள் கேட்கிறார்கள். வடக்கே குளிர்காலத்தில் குளிர் மிகவும் அதிகமாயிருப்பதாலும் அங்கே துருக்கர் ஆட்சியின் இன்ஃப்ளூயன்ஸ் எத்தனையோ நூற்றாண்டுகளாக அதிகமாக இருப்பதாலும் நம்மை விட அவர்கள்தான் ரொம்ப ஆச்சாரஹீனமாக பூஜாரி கூட சட்டை போட்டுக்கொண்டும் சாதுக்கள் கூட ஹூக்கா குடித்து கொண்டும் இருந்தாலும் இந்த கல்யாண கொள்வினை கொடுப்பினைகளில் அவர்கள்தான் நம்மை விட சாஸ்திரோக்தமாக இருக்கிறார்கள். வேறு சில விஷயங்களிலும் அவர்கள் நம்மை விட வைதிகம். எனக்கே ஆச்சாரம் சொல்லிக் கொடுக்கிற வடக்கத்திக்காரர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த ஒன்று சொல்கிறேன். கோரக்பூரில் கல்யாண கல்பதரு பத்திரிகை நடத்துகிறார்கள். அந்த கீதா பிரஸ்காரர்கள் பக்த கோஷ்டியோடு தட்சிணத்துக்கு யாத்திரை வந்திருந்தார்கள். 400-500 பேர் இருக்கும். காஞ்சிபுரத்துக்கும் வந்தார்கள். அன்றைக்கு எனக்கு மௌன தினம். மாமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். தரிசனத்துக்கு வந்தார்கள். பிரசாதமாக கல்கண்டு தந்தேன். அப்போது பல பேர் என்னவோ தயங்கி தயங்கி வாங்கி கொள்கிற மாதிரி இருந்தது. நான் பாட்டுக்கு கொடுத்து கொண்டே போனேன். ஒரு பெண் மட்டும் இப்படி தயக்கத்தோடு வாங்கி கொள்வது என்றில்லாமல் அதை வாங்கி கொள்ளவே இல்லை. பளிச்சென்று யஹ் காம் மேம் நஹி ஆத்தா கோயி தூஸ்ரா பிரசாத் தீஜியே என்று சொல்லிவிட்டாள். அதாவது இது ஒரு காரியத்துக்கும் பிரயோஜனப்படாது, வேற ஏதாவது பிரசாதம் தாருங்கள் என்றாள். உடனே எனக்கு மற்றவர்கள் ஏன் தயங்கினார்கள் என்று காரணம் புரிந்துவிட்டது. முன்னெல்லாம் சர்க்கரை ஆலைகளில் கரும்பை சுத்தமாக்கி கல்கண்டு பண்ணுவதற்கு மாட்டு எலும்புகளை உபயோகப்படுத்தி வந்தார்கள். அதனால் அது சுவாமி நைவேத்தியமாகவும் பிரசாதமாகவும் இருப்பதற்கில்லை என்று வடக்கே வைத்திருக்கிறார்கள். நான் வடக்கே யாத்திரை பண்ணின போது இதை தெரிந்து கொண்டு சேர்க்கக்கூடாது என்று வைத்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு பிற்பாடு ஆலைக்காரர்கள் சிலர் இப்போதெல்லாம் எலும்பை உபயோகப்படுத்தாமலே வேறு தினசில் ப்ராசஸ் பண்ணுவதாக தெரிவித்தார்கள். அதிலிருந்து மறுபடி கல்கண்டு சேர்ப்பது என்று ஆரம்பித்தேன். ஃபேக்டரிகளின் பழைய முறையை நினைத்துத்தான் இப்போதும் இந்த வடக்கத்தி கோஷ்டி கல்கண்டை அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் ரெஃப்யூஸ் பண்ணினால் சுவாமிஜிக்கு மரியாதை குறைச்சலாச்சே என்று ரிலக்டண்டாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்ணானால் ஆச்சாரியனை விட ஆச்சாரம்தான் முக்கியம் என்று ஆச்சாரியர்கள் ஒருத்தர் போய் இன்னொருத்தர் என்று வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆச்சாரம்தானே என்றைக்கும் சாஸ்வதமாக இத்தனை ஆச்சாரியர்களுக்கும் பேசிக்காக இருக்கிறது என்று தைரியமாக இது வேண்டாம் வேறே கொடுங்கோ என்று சொல்லிவிட்டாள் என்று புரிந்து கொண்டேன். மௌனமானதால் அப்போது ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணவில்லை. நம்மை விட சிலதில் வடதேசக்காரர்கள் சாஸ்திரோக்தமாய் இருக்கிறார்கள் என்பதற்காக சொன்னேன். இப்படியேதான் பிரம்மச்சரிய காலத்திலிருந்து அங்கேதான் கச்சம் போட்டு வேஷ்டி உடுத்துகிறார்கள். குருகுலத்தில் சமாவர்த்தனம் ஆனதும், அதாவது படிப்பு பூர்த்தியானதுமே கல்யாணம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் பஞ்சகச்சமும் மேல் வேஷ்டியும் ஒருத்தனுக்கு உண்டு என்பதுதான் சாஸ்திரம். இப்போது குருகுலவாசம் என்பதே போய்விட்டதென்றாலும் எங்கேயாவது 4 பசங்கள் பாடசாலையில் அத்தியனம் பண்ணுவதாவது இருக்கிறதல்லவா? தட்சிண தேசத்தில் இப்படிப்பட்ட பாடசாலை பசங்கள் கூட படிப்பு முடித்த பின் கல்யாணமாகும் வரையில் கச்சமில்லாமல் தான் இருக்கிறார்கள். இப்போதுதான் இப்படி என்றில்லாமல் எனக்கு தெரிந்த வரையில் முன் தலைமுறைகளிலும் இப்படித்தான் இருந்திருக்கிறது. மற்ற பிராந்தியங்களிலெல்லாம் சகல வர்ணத்தாருமே கச்சம் இல்லாமல் வேஷ்டி கட்டுவதில்லை என்று வைத்து கொண்டிருக்க, தமிழ்நாட்டிலும் மலையாளத்திலும் மாத்திரம் பிராமணன் உள்பட தட்டுச்சுற்று என்று ஒன்று கட்டிக்கொள்வதாய் இருக்கிறது. இதுவும் அசாஸ்திரியமே, அனாச்சாரமே. சாஸ்திரங்களில் சொன்னதற்கு மாறாக அச்சான்யம் என்ற பெயரில் சிலவற்றை பின்பற்றுவதாக ரொம்ப காலமாகவே ஏற்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. உதாரணமாக தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் பூணூலை தோள் மாற்றி போட்டுக்கொண்டால் பார்க்க அச்சான்யமாய் இருக்கிறது. இதனால் பிரம்ம யஜ்ஞத்தில் மாதா பிதா உள்ளவர்கள் கூட தங்கள் வம்சத்தின் நேர் 3 மூதாதைகளை தவிர்த்து வேத சாகா சூத்திர முன்னோர்களுக்கு பூணூலை மாற்றி போட்டுக்கொண்டு தர்ப்பணம் பண்ணத்தான் வேண்டும் என்று சாஸ்திரத்தில் இருந்தாலும் அப்படி செய்யாமல் இருக்கிறார்கள். கல்யாணமாகாத அக்கா இருக்கிற போது தம்பிக்கு பூணூல் போடக்கூடாது, ஒரு வீட்டில் 3 பிரம்மச்சாரி இருக்கக்கூடாது என்கிற மாதிரி வெறும் சென்டிமெண்டில் தோன்றிய வழக்குகளை ஏதோ பெரிய சாஸ்திர விதி மாதிரி ஃபாலோ பண்ணிக்கொண்டு வாஸ்தவத்திலே சாஸ்திரத்தில் கண்டிப்பாக உபநயனத்துக்கு சொல்லியுள்ள வயசு வரம்பை மீறுகிறார்கள். இம்மாதிரி சனாதன வைதிக மதத்தின் ஸ்பிரிட்டுக்கே வித்தியாசமாக செய்வதையெல்லாம் மாற்றினால்தான் தேவலை. சதாச்சாரம் என்பதற்கு லட்சணம் சொல்கிற போதே அது ஸ்ருதி ஸ்மிருதிகளின் மூல ரூல்களுக்கு விரோதம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறது. பரம்பரையாக வழி வழி அநேக சத்துக்கள் வெவ்வேறு தேசங்களிலோ ஒரு தேசத்தின் வெவ்வேறு சீமைகளிலோ எப்படி வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த முறைக்கு சதாச்சாரம் என்று பெயர் என்று பிராட் மைண்டடாக இங்கே லட்சணம் கொடுக்கிற போதே, ஆனாலும் நம் தேசத்தில் எந்த சீமையானாலும் இந்த ஆச்சாரங்கள் ஸ்ருதி ஸ்மிருதிகளுக்கு அவிரோதமாக, அதாவது பொதுவான வேதத்திற்கும் மூல தர்மசாஸ்திரங்களுக்கும் விரோதமாக போகாதவையாக இருக்க வேண்டும் என்றும் நிபந்தனை போட்டிருக்கிறது. ஸ்ருதி ஸ்மிருத் யவி விரோதேன, சாஸ்திரங்களில் அது போடுகிற விதிக்கு மாறாக அதுவே விலக்கு தருகிற இடத்தில் மட்டும்தான் நாமும் விலகி போகலாம். மற்றபடி மூலப்படிதான் செய்ய வேண்டும். செய்வது என்பது தற்போதைய வாழ்க்கை முறையில் சாத்தியமோ சாத்தியமில்லையோ, மனசிலாவது மூலசாஸ்திர ரூல் தான் அத்தாரிட்டி என்ற எண்ணம் வேண்டும். அந்தபடி பண்ணத்தான் நம்மால் முடிந்த அளவு முயல வேண்டும்.